அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் ஈயாமை என்ற தலைப்பில் இன்றும் ஒரு நல்ல பாடல். எரிநீர் பெருங்கடல் எய்தியிருந்தும் அருநீர் சிறுகிணற்று ஊறல் பார்த்து உண்பர் மறுமை அறியாதார் ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை. அருமையான பாடல் சொல்றார். அலை வீசுகின்ற பெரிய கடல் நமக்கு அருகில் இருந்தாலும் அதை விடுத்து நீர் வற்றி போகின்ற சிறிய கிணற்றில் உள்ள ஊற்று நீரை குடிப்பதற்காக பருகுவதற்காக மக்கள் விரும்பி அதை தேடிச் செல்வர். ஊற்று நீர் ரொம்ப கொஞ்சமாக இருக்கிறது. கடல் நீர் பக்கத்தில் நிறைய இருக்குது, ஆனால் அதை எவனும் குடிக்கிறது இல்லை. ஆக பெரிய கடல் பக்கத்தில் இருந்தாலும் அதை விடுத்து நீர் வற்றி போகிற சிறிய கிணற்றில் உள்ள ஊற்று நீரை பருகுவதற்கு மக்கள் தேடிச் செல்வார்கள். அதுபோல மறுமை பயனை அறியாதவர்களிடம் உள்ள செல்வத்தை விட பெரியோர்களிடம் உள்ள வறுமையே மேலானது. வறுமையே மேலானது. நிறைய பணம் வச்சுட்டு இருக்கான், யாருக்கும் கொடுக்கறதில்ல, ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டான். பாவம் இன்னொருத்தன் வறுமையில் இருக்கிறான், கொஞ்சமாக தான் பணம் இருக்குது, சாப்பாட்டுக்கு தான் இருக்குது. அவன் அந்த கொஞ்சத்தில் இன்னும் கொஞ்சமாக கொடுப்பான், சிறிதளவாவது கொடுப்பான். அவன் ஒன்றுமே கொடுக்க மாட்டான், கோடி கோடியாக பணம் இருக்குது, இவங்ககிட்ட கொஞ்சம்தான் இருக்குது, அதிலும் ஓரளவு சிறிதளவு கொடுக்கிறான். ஆக அவனை விட இவன் மேலானவன். பணம் இருந்தும் கொடுக்காதவனை விட பணம் இல்லாத போதும் இருப்பதில் சிறிது தருகிறானே அவன் மேலானவன். பெரியோருடைய வறுமை மேலானது. என்ன பொருள்? ஈகை குணம் இல்லாதவரிடம் இருக்கும் செல்வத்தை விட சான்றோரின் வறுமையே மேலானது. அதனால் என்ன, நாம் பணம் வச்சுன்னு இருந்தால் கொடுக்க வேண்டும். செய்வோமா? நன்றி, வணக்கம்.